ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறது, இல்லைனா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய கணவர் வந்து ஒன்றா அரசியல்வாதியாக இருப்பார், இல்லைன்னா அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவராக இருப்பார். இப்போ இதில் வந்து அரசியல்வாதியாக இருப்பாரா இல்லை கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுவாரா அப்படின்னு தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது, இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துருக்கிற அந்த அமைப்பில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, கண்டிப்பாக அரசியல்வாதியாக இருப்பாங்க. ஆட்சி ஆகலை, சேர்ந்துருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்கு, அதாவது செவ்வாயும் சூரியனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்காங்க, இல்லைன்னா சேர்ந்துருக்காங்க, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் ஆட்சி உச்சம் ஆகலை. அப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவராக இருப்பார். பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும்.